வணக்கம் நண்பர்களே, எல்லா புகழும் இறைவனுக்கே. ஏஐ இதில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன், தயவு செஞ்சு ஃபார்வேர்டு பண்ணாமல் கரெக்டாக பாருங்கள். இதில் இருக்கிற அந்த படத்தை பாருங்கள், அதில் ஒரு நல்ல பாடம் இருக்குது. அதாவது நாம் கற்றுக்கக்கூடிய பாடம் இருக்குது. ஏஐ நம்மளுக்கு பாடம் சொல்லி தருதுன்னு நினைக்கிறேன், அல்லது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஏஐ கிட்ட நாம் கேட்டது அது, அது கொடுத்தது இது. ஏஐ கிட்ட நம்மளுக்கு கிடைச்சது அது வேறு, நம்ம கேட்டது ஒன்று, அது கொடுத்தது ஒன்று. எல்லாம் ஒன்று தான். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளின் வித்தியாசம். அது தவறு பண்ணிச்சா இல்லை நம்ம தவறான்னு தெரியல. அது ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அதுக்கிட்ட நான் கேட்டது ஒரு இலையில் உணவும் கொஞ்சம் பொரியலும் கேட்டேன். நாம் கேட்டது இந்த கத்திரிக்காய், புடலங்காய், வாழைக்காய் போட்ட மாதிரி பொரியல். அது உணவுங்கிறத கரெக்டாக கொடுத்துருச்சு. பொரியலுங்கிறத எப்படி கொடுத்துருக்குதுன்னு பாருங்கள். பொறியியல், இந்த பொறியியல் இன்ஜினியரிங்க்கு இந்த ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையான சாமானங்கள்லாம் அது கொடுத்துருக்குது. நல்லா யோசனை செஞ்சு பாருங்கள். இது ஏதாவது பாடம் தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க கற்றுக்குங்க. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.